இதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஸ்ருதிக்கிட்ட இருந்து நேராக அவர் வந்து ஜாய் கிருஷ்ணாட்ட வரல, அங்கே இங்கே போயிட்டு தான் வந்தார். அப்போது எவ்வளோ பெரிய ஒரு பொம்பளை பொறுக்கி madhampatty rangaraj.
அங்கே இங்கே போயிட்டு வந்தாருன்னா
அப்போ நீ வந்து அவனோட சேர்ந்து நீ வாழ்ந்தேன்னு சொல்லி சொல்கிறா, அதுவும் ரெண்டாவது மனைவி வேணும்னு உரிமை கோரனா நீ எப்படிப்பட்ட கேவலமான பிறவி. madhampatty rangaraj தான் கேட்குறான். ஆனால் பெரிய அப்பா டக்கரை கூட இருக்கான் சமையலில். என்னடா ரெசிபியடா இது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ நீ ரெசிபி மாதிரி தான் சொல்கிறா. அவர் எங்கிட்ட மட்டும் வரல, ஸ்ருதிக்கிட்ட இருந்து வந்து பல ரெசிபிகளை பார்த்து தான் கடைசியாக எங்கிட்ட வந்தார் பாயாசம் வேணும்னு சொல்லிட்டு. தப்பு இல்லை சார், ஒழுக்கம் வேணாம். இப்போ என்ன சொல்கிறீங்க, வயிற்றுல புள்ள இருக்குது, வயிற்றுல புள்ள இருக்குது, வயிற்றுல புள்ள இருக்குது, அது வெளியே வரட்டும். ஏன் இன்னும் அர்ஜென்ட் வெளியே வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், அதெல்லாம் சரியாக இருக்கும், சட்டமாக தான் செய்யும். இவனுங்க கண்டபடி மேய்ஞ்சிட்டு வருவானுங்க. ஆனால் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தொங்க தொங்க தாலியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஐயா அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. மனைவி சுத்தமாக இருக்கணும், ஆனால் கணவன் வந்து கண்ட இடத்துல மேய்ஞ்சிட்டு வருவானுங்க. அந்த மாதிரி பொறுக்கி இருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் தான் இவன். தலைவர்களே ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கிறான். ஐம்பது வருஷமாக ரகசியமாக பொண்டாட்டி பா பப்பாட்டியை பாதுகாத்த தலைவர்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க நீங்கள்?
சரி, இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, madhampatty rangarajகிட்ட வந்து ஆயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா madhampatty rangaraj பேர்ல ரெண்டு வருஷமா பொண்டாட்டியா இருந்த அனுபவத்துல சொல்றேன், அவர்கிட்ட வந்து பல பல கடன்கள் இருக்குது, கடன்கள் தான் இருக்குது அப்படின்னு அவங்க அடிச்சு சொல்றாங்க.
ம் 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 சரி, நீங்கள் பொண்டாட்டியில் அந்த கடன் அடைச்சிருங்க சார். இனிஷியல் தான் சார் அங்கே பிரச்சனை. இனிஷியல் தான் அவனுக்கு வந்து கேட்டால் அவனுக்கு அந்த டவுட் இருக்குது. எல்லாம் இனிஷியல் எடுத்து கொடுத்துட மாட்டானா இந்த வச்சுக்கன்ட்டு அவனுக்கு டவுட் இருக்குது. நம்ம இனிஷியலா இல்லை யார் இனிஷியலுன்றதுல அவனுக்கு டவுட் இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
madhampatty ரங்கராஜனுடைய விஷயம் இன்னும் பெருசா சிக்கலா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
சிக்கல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவன் நக்கலாக பேசிகிட்டு இருக்கிறான், நீங்கள் சிக்கல்ன்றீங்க. சிக்கல் விக்கல் இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க சரிங்களா? சிக்கல் விக்கல் நிக்கல் அப்படின்னு அவனை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவன் நக்கலாக தான் பேசுகிறான். குரோஷிக்கு கூட பதில் சொல்லியிருக்கிறான். என்ன சொன்னால் பொண்டாட்டி பொண்டாட்டி பேசி குரோஷி வந்து மலையா மலையாளத்தை போட்டிருந்தாலே அவர் ட்வீட் பண்ணியிருந்தான் இல்லையா, அதுக்கு வந்து பதில் சொல்கிறான். கேட்டால் உனக்கு மச்சான் உனக்கு சரியாக ட்ரைனிங் படுத்தலை, நீ வா உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் சிக்கல் இருக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி சிக்கல் இருக்கிற மாதிரி தெரில.
அதை பற்றி ஜாய் கிறிசில்டா வந்து சமீபத்தில் ஒரு சேனலுக்கு நேர்காணல் கொடுத்துருந்துருக்கிறாங்க. மிக நீண்ட நெடிய ஒரு நேர்காணலாக கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஆனால் நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
குற்றச்சாட்டுலாம் அதில் ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஒன்றும் வந்து madhampatty ரங்கராஜுக்கு வந்து நான் ஒன்றும் அட்வொகேட் கிடையாது. நான் ஒரு நேர்மையான பார்வையில் நான் பார்க்குறேன். madhampatty rangaraj வந்து மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடிய வந்து ஒரு நபராக இருக்கிறார்ல எனக்கு எப்போ நான் மாற்றிக்க மாட்டேன், அது உறுதி.
ஆனால் யாருக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாரு, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் நமக்கு இருக்குது. நான் சொல்கிறது அதுதான். பல தகவல்கள் வரும்போது அந்த தகவல் அடிப்படையில் தான் நம்ம இதையும் சொல்கிறேன்னு கேட்டால் வந்து madhampatty rangaraj வந்து தப்பு இல்லை, அவர் மேலே எதுவுமே தப்பு இல்லைன்னா இந்நேரம் வாய் திறந்து ஏதாவது பேசிடணும். அப்போ பேசுகிறேன்னு சொன்னால் ஏதோ ஒரு தப்பு இருக்குது. மனைவி வந்து மனைவியை தாண்டிய சொல்கிறாங்களே, கள்ள உறவுக்குது, மனைவியை திருமணத்தை தாண்டிய உறவுன்னு, அந்த மாதிரி ஒரு கள்ள உறவு வந்திருக்கு.
திருமணம் தாண்டிய உறவு, கள்ள உறவு.
அதை நல்ல உறவாக மாற்றணும்னு முயற்சி பண்ணும்போது நம்ம பேசுகிறோம். நான் சொல்ல வர்றது அதுதான். எந்த இடத்துலையும் எந்த விதத்துலையும் அவருடைய madhampatty ரங்கராஜுடைய முதல் மனைவியை பற்றி பேசுறதுக்கு கடுகளவு கூட அருகதையும் தகுதியும் இல்லாத ஒரு பெண் தான் இந்த ஜாய் கிருஷ்ணா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம் சார், madhampatty rangaraj வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறார். இவங்க ஸ்டேட்மெண்ட் படியே, யாருடைய ஸ்டேட்மெண்ட் படி ஜாய் ஆறு வருஷம் பிரிஞ்சு இருக்கிறார்.
ஜாய் கிறிசில்டா
ரைட், இவங்க சொல்கிற மாதிரி வச்சுப்போம். இந்த ஆறு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொரு கணவன்கிட்டயோ இல்லை இன்னொரு ஆணை இணைச்சி இது வரைக்கும் பேசப்படவே இல்லை. யார்? அந்த முதல் மனைவி. ஆனால் இவங்க வந்து என்னென்னா ஏற்கனவே ஒரு வாழ்க்கை இருந்து ஒரு பிள்ளை இருந்து அந்த வாழ்க்கையை வந்து வந்து விவாகரத்து பெற்று இவரோட சேர்ந்து தான் சொல்கிறாங்க. அதுவும் தாண்டி இன்னொரு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஸ்ருதிக்கிட்ட நேராக அவர் வந்து ஜாய் கிருஷ்ணாட்ட வரல, அங்கே இங்கே போயிட்டு தான் வந்தார். அப்போது எவ்வளோ பெரிய ஒரு பொம்பளை பொறுக்கி madhampatty rangaraj, அப்போ நீ வந்து அவனோட சேர்ந்து நீ வாழ்ந்தேன்னு சொல்லி சொல்கிறா, அதுவும் ரெண்டாவது மனைவி வேணும்னு உரிமை கோரனா நீ எப்படிப்பட்ட கேவலமான பிறவி.
அங்கே இங்கே போயிட்டு வந்தாருன்னா,
இங்கே ஆண் வந்து பலவீனமாக தான் இருக்கிறான். அது வெட்கப்படணும், உண்மையிலே ஆண் வர்க்கம் வெட்கப்படணும். இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வருதுன்னா எதனால்? ஏதோ madhampatty rangaraj தான் நீங்கள் நினச்சிடாதீங்க. இன்னும் பல ரங்கராஜ் தெரியாமல் இருக்கிறான், மென்னுன்னு முழுங்கிட்டு இருக்கிறான், இல்லை தூக்கில் தொங்கணும் இருக்கிறான், இல்லை பிச்சைக்காரனானவனும் இருக்கிறான். பெண்கள் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. இது நான் என் பார்வையில் இது ட்ராப் தான். நீயே சொல்கிற ஸ்ருதிக்கிட்ட வந்து அவர் நேராக வரல, அங்கே இங்கே போயிட்டு தான் வந்தார். வெக்கமாக இல்லாத சொல்கிறதுக்கு அவன் விமனைசர் நீயே சொல்கிற, அந்த விமனைசரோடு சேர்ந்து நான் வந்து சல்லாபம் பண்ணி ஒரு பிள்ளையை பெற்றுட்டேன், வயிற்றுல பிள்ளைய வச்சிருக்கேன்னு சொல்ல வெக்கமாக இல்லை. இது வெக்கப்பட வேணாம். இதை சொல்கிறதுக்கு நேர்மையாக பேசுகிறேன் நான். அங்கே உட்காந்து நேர்காணல் பண்ண இந்த பெண் சரியில்லை, நேர்காணல் கொடுத்தவங்க எடுத்தவங்க சரியில்லை. எவ்வளோ கேள்வி கேட்டீங்கல்ல, ஒரு கேள்வி கேட்டால் முதல் கணவரோட என்ன கருத்து வேற்றுமை நீங்கள் விவாகரத்து பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க? அப்போ ஒருத்தனோட சேர்ந்து வாழும்போதே ம மரத்தை விட்டு தாவலாமான்னு யோசனை பண்ணுறீங்க. நல்ல மரமாக கிடைக்குமா, முருங்கை மரம் கிடைக்குமா, சரி புளிய மரம் கிடைக்குமா, வேப்ப மரம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கீங்க. இது முருங்கை மரம், இது இது தாங்காது, நம்ம அடுத்த மரத்துக்கு தாவணும். அப்போ அடுத்தது கேட்டால் வந்து வந்து புளிய மரம், புளிய மரம்னா வேப்ப மரம், இல்லைன்னா அதுக்கப்புறம் அரச மரம். நான் சொல்கிறேன் madhampatty rangaraj வந்து அரச மரம், முருங்கை மரத்தை வந்து அப்படியே தாவிட்டேன். இப்போ வந்து நான் சொல்கிறேன் கேட்டால் அவன் வந்து இங்கே போனால் அங்கே போனான், வெக்கமாக இல்லாத சொல்கிறதுக்கு. இது வரைக்கும் வந்து வாய் திறந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து முதல் மனைவி சொல்லியிருப்பாங்களா தன் கணவன் மீது? ஏன் சொல்லலை? சொல்கிறதுக்கு என்ன எவ்வளோ நேரம் ஆகும்
ஆனா அவங்க என்ன இன்ஸ்டாகிராம்ல பதிவு போட்டிருக்காங்க, என் குழந்தைங்க தான் இனிமே என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சார்? அதுதான் சார் நல்ல பெண்ணுக்கு அழகு. எந்த சூழ்நிலையும் தன் பிள்ளைக்காக வாழ்ந்து செத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார். கணவனே சரியில்லைனாலும் கூட கணவன் ஊதாரி, உருப்படாதவன், பொம்பளை பொறுக்கி, சு சொத்து வந்து சூதாட்டத்தில் வந்து சொத்தையே இழக்கிறவன், இப்படி வந்து ஏன் குஷ்டரோகம் வந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் வந்தால் கூட விட்டுட்டு போகாத மனைவி இருக்கிறாங்க. கூடையில் தூக்கி வச்சு நளாயினி மாதிரி வந்து நளாயினி கதைலாம் இவங்க படிச்சு இதெல்லாம் இதுங்கிட்ட ந நளாயினி கதை தான் தெரியுமா முதல்ல? நளாயினி வந்து தூக்கி கூடையில் உட்கார வச்சுட்டு தாசி வீட்டுக்கு கூப்பிட்டு போன கதைலாம் இருக்குது தன் கணவனுடைய விருப்பத்துக்காக. நான் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. இந்த காலத்தில் அந்த பெண்கள் அப்படி இருக்கணுன்றது இல்லை. ஆனால் ஏன் மௌனமாக அவங்க போகிறாங்கன்னா சகிச்சுட்டு போகிறாங்க. பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அவங்க எதிர்காலம் இருக்குது, அவங்க தான் நல்ல பெண்கள். என்ன கேட்டால் சொல்லுவேன். உடனே நீ அப்படி போறியடா, ரைட், ஏய் madhampatty rangaraj நீ அப்படி போடா, நான் இப்படி போகிறேன், இந்த சைடில் நான் ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட போகிறேன். அதுதான் இந்த மாதிரி ரகம் பெண்கள். அது நல்ல பெண். கணவன் மீது கணவன் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கருத்து வேற்றுமை இருந்தால் கூட பிள்ளைகளுக்காக வாழுது. நீ அப்படி கிடையாது இல்லை. madhampatty ரங்கராஜுக்காக ஒருத்தனை விட்டு வந்த, நாளைக்கு இந்த இந்த madhampatty rangaraj விட்டு நீ வேற யார்கிட்ட போக மாட்டேன்னு என்ன உத்தரவாதம்? சார் தனிப்படலை, நான் நியாயம் பேசுகிறேன், நியாயம் பேசுகிறேன்.
தனிப்பட்ட தாக்குதல் மாதிரி இருக்கு.
இப்போ அவனுக்கும் அதே தான் சந்தேகம். முதல் மனைவி மீது அவனுக்கு சந்தேகமே இல்லை. அது கான்ஃபிடென்ட், கான்கிரீட். அது அங்கே இருக்க அந்த லவ் அந்த அஃபெக்ஷன் எல்லாமே கான்கிரீட். அதனால் நம்பிக்கை, அவன் போகவே மாட்டான்னு தெரியும். அதான் ஆறு வருஷம் இவங்க இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் ஆறு வருஷம் திரும்ப போகிறான். ஏன்னா அது குடும்பன்ற அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்குது, இருக்கிறதுனால அங்கே கரெக்டாக இருக்குது. நீ அப்படி கிடையாது. அந்த சிஸ்டத்தை வந்து வெளியே வந்து வாழக்கூடிய பெண் தானே நீ. அதனால நீ ஏன் சொல்கிறீல்ல அவன் தான் அங்கே எங்கே போயிட்டு வந்தான் வெக்கமாலாம் சொல்கிறதுக்கு நீ என்ன சொல்லிருக்கணும்? அவங்க பிடிக்கலைங்க, அங்கேருந்து விலைக்கு வந்த பிறகு நான் வந்து அவர்கிட்ட உண்மையாக இருந்தால் அவர் என்கிட்ட உண்மையாக இருந்தார், அதுதானே நீ சொல்லணும், அதுதானே சொல்லணும். நீ தான் பொண்டாட்டி பொண்டாட்டி சொல்லுங்கிற, அவன் வந்து சொல்லலையே.
ஏன் madhampatty rangaraj வந்து அவரு சுத்தமாவே ஏற்கவே இல்லைன்றீங்களா?
அவன்
அப்ப
சார் நான் கேட்குற ஒரே கேள்வி சார், நீங்கள் தான் இப்போ சொல்கிறீங்க, இந்த பெண் தான் சொல்கிறாங்க, யார் ஜாய் கிருஷ்ணா சொல்கிறாங்க, என் கணவர் என் பிள்ளைக்கு அவர் தான் தந்தை சொல்கிறாங்க.
ஒரு டாக்குமெண்ட்ல கூட அவர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு.
அவங்ககிட்ட வந்து சார் ஒரு டாக்குமெண்ட்லாம் லீஸ் டாக்குமெண்ட்லாம் அது வந்து அதெல்லாம் நிற்காது சார். நீங்கள்லாம் கோர்ட்டுக்கெல்லாம் போனால் அது நிற்காது சார். உங்களுக்கு என்ன சட்ட அறிவு இருக்குதா? கேள்வி கேட்குறவங்களுக்கு தான் சட்ட அறிவு இல்லை. இந்த லீஸில் போட்டேன் அதை போட்டேன் இதெல்லாம் வந்து இந்த ஜாய் கிருஷ்ணா நீ ஒரு ஆள் தானே ஜாய் கிருஷ்ணா? நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு ஆள் தான் ஜாய் கிருஷ்ணாவா சொல்லுங்கள். அதெல்லாம் நிறைய இருக்குது சார். சட்டப்படி நாளைக்கு நீதிமன்றத்தில் போனால் இதெல்லாம் நிற்காது. வீட்டு ஓனர் வரமாட்டார். எது நான் வரலங்க உங்கள் பஞ்சாயத்துக்கு, என் வீடை காலி பண்ணி கொடுங்கன்னுவான். இதுதான் உண்மை. நீங்கள் திருவீதி அம்மன் சொன்னீங்க பாருங்கள். நான் இந்த திரு திருவீதி அம்மன்னா என்ன, வீதி அம்மன்னா தெரு. நான் நான் இந்த ரோட்டை விட்டு தாண்டி வரமாட்டேன், கோர்ட்டுக்கெலாம் என்னால் வர முடியாதுன்னும். யார் நீங்கள் எந்த அம்மன் கோயிலில் போய் நீங்கள் தாலி கட்டினீங்களோ அந்த வீதி அம்மன் திருவீதி அம்மன் நான் வரமாட்டேன் கோர்ட்டுக்கெலாம் சொல்லும்.
சாட்சி சொன்னவன் எவனோ வரமாட்டான். நல்லா தெரியுது சட்டப்படியான கல்யாணமே இது இல்லைன்னு தெரியுது. நீங்கள் கிறிஸ்டின், அவர் வந்து இந்து, சட்டப்படியாக நீங்கள் பண்ண கல்யாணம் செல்லாது. இப்போ என்ன சொல்கிறீங்க? வயிற்றுல புள்ள இருக்குது, வயிற்றுல புள்ள இருக்குது, வயிற்றுல புள்ள இருக்குது, அது வெளியே வரட்டும். ஏன் என்ன அர்ஜென்ட்? வெளியே வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், அதெல்லாம் சரியாக இருக்கும், சட்டமாக தான் செய்யும். நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அந்த உங்கள் புகார்லாம் வாங்கி வச்சுப்பாங்க
ஆனா இது அந்த பொண்ணோட கற்பை சந்தேகப்படுற மாதிரி இல்ல இருக்கு.
சார். கற்பை நம்ம யாரும் சார் சார் நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, அவங்களவுக்குலாம் நம்ம கொச்சையாக இறங்கி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அவங்க தான் கொச்சையாக இறங்கி பேசுகிறாங்க. என்னென்னா அவன் அங்கே எங்கே போய் மேய்ஞ்சிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. என்ன அவன் வாயை திறந்து பேசணும்னா அவன் சொல்லுவான், நிறைய சொல்லுவான். எத்தனை நடிகர்களோட பழக்கம் இருக்குது இவங்களுக்கு, பழக்கம் பழக்கம் எத்தனை வந்து தயாரிப்பாளரோட பழக்கம் இருக்குது, முதல் கணவனை எப்படி பிரிஞ்சாங்க, எத்தனை நடிகர்கள் வந்து இவங்களோட வந்து வந்து தொடர்பு இருக்கிறாங்க, அவங்க கதையை பேசுவான். அப்போ என்ன ஆகும்? இது என்ன ஆகும்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவர் நேராக வந்து சுதிக்கிட்ட வந்து ஜாய் கிருஷ்ணா வரல, அங்கே எங்கே போயிட்டு வந்தான், அந்த வார்த்தை தான் நான் சொல்கிறேன். தப்பு இல்லை அது. அது நீங்கள் அப் அப்போ தப்பான ஆள்கிட்ட தான் நீங்கள் வந்து உறவு வச்சுருக்கீங்க.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம்.
ம்
கல்யாணம் பண்ணி madhampatty யில இருக்கக்கூடிய அவரோட வீட்டுல முதல் மனைவி இருக்கும் போதே அவங்களோட சேர்ந்து இவர் தீபாவளி கொண்டாடுறதாக சொல்றாங்க.
சார், முதல்ல வந்து தீபாவளிக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. இவங்க கிறிஸ்துமஸ் தான் சொல்லியிருக்கணும் நியாயமாக. சரி, அவங்க வீட்டில் தீபாவளி கொண்டாடுறதுக்கு கொண்டாடுறதுக்கு போனதாக கூட வச்சுப்போமே. இதெல்லாம் யார் நம்புறது? இப்போ கூப்பிட்டு கூட போயிருக்கலாம். என்ன சொன்ன, கா என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் சொல்லியிருப்பான், என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் சொல்லியிருப்பான் சார். அவங்கள்ட்ட கல்யாணம் பண்ணிட்டேன், இவர் இவங்க எனக்கு பொண்டாட்டியாக இருக்கிறாங்க நான் சொல்லியிருப்பான்
ஏன் அந்த பதில அவங்க ஸ்ருதி பிரியாவே சொல்லியிருக்கலாமே, ஏன் அவங்க சொல்லல?
சார். அதை சார் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவங்க எதையுமே பேசலை சார். அவங்க நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ கச்சேரி வைக்கிற மாதிரி அவங்க பேசலை.
இதை பத்தி வாயை திறக்க விரும்பல.
அங்கே கணவன் மீதும் தவறு இருக்கிறதுனால அவங்க வந்து பேசலை. இதுதான் உண்மை. கணவன் வந்து வழி தவறி போகிறான், வழி மாறி போனான், புரியுதுங்களா? உலகம் எப்படி வேணால் பேசும். நீங்கள் கொஞ்சம் அவர் பார்த்து அனுசரித்து நடந்துடக்கூடாதாம்மான்னுவாங்க. எப்படி இவன் தினம் இவன் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்களா? இவன் வந்து அங்கே போகிறான் இங்கே போகிறான், தனி விமானத்தில் போகிறான், இங்கே சமையல் பண்ணுறான் அங்கே சமையல் பண்ணுறான், ஒன்று நாடு விட்டு நாடு சமையல், இவன் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க. இவன் எங்கே போகிறான், எங்கே வந்து யார் கூட எப்படி பழகுறான்றது இருபத்தி நாலு மணி நேரம் சுற்ற முடியும். ஏன்னா இவன்லாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பெரிய தொழிலதிபர்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பொண்டாட்டி பின்னாடியே சுற்ற முடியாது. பிள்ளைகள் இருக்குது, குடும்பம் இருக்குது, அதை பார்ப்பாங்களா? அப்போ இவன் தான் ஒட்டு. இங்கே பல பேர் இருக்கிறான், இவனுங்க கண்டபடி மேய்ஞ்சிட்டு வருவானுங்க. ஆனால் பொண்டாட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தொங்க தொங்க தாலியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஐயா அப்படின்னு சொல்லி அப்படி தான் எதிர்பார்ப்பானுங்க. பல கணவன்கள் அப்படி தான், மனைவி சுத்தமாக இருக்கணும், ஆனால் கணவன் வந்து கண்ட இடத்துல மேய்ஞ்சிட்டு வருவானுங்க. அந்த மாதிரி பொறுக்கி இருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் தான் இவன். எனக்கு பாரபட்சம் இல்லை சார், தப்பு தப்பு தான். நம்ம இப்போ பேசுறது எதுக்காக பேசுகிறோம்? ஒரு நல்ல குடும்பம், அவன் தவறுனால் பலவீனப்பட்டால் கூட நீ வந்து என்ன செய்யணும்? இங்கே வந்து எந்த ஆணும் வந்து கருவு அவன் சுமக்கிறது கிடையாது, பெண்கள் தான் சுமக்கிறீங்க. இது யார்கிட்ட கேட்குற அந்த கேள்வியை? யார் தப்பு இது?
அப்புறம் விதி படத்தில் வர ஜெய்சங்கர் மாதிரி நான் பேசுகிற மாதிரி ஆகிடும்.
என்ன சொல்லியிருக்காரு?
அவர் சொல்லுவார் அந்த படத்தில் கேட்டான், அந்த இந்த மாதிரி கேள்வி வரும். எல்லா ஆண்களும் தவறு பண்ணிட்டு போகிறாங்க, ஆனால் வந்து கருவி சு சுமப்பது பெண்கள் தான். அந்த மாதிரி கேட்டால் இது யாரு கேட்க வேண்டியது? ஆண்டவனிடம் கேட்க வேண்டிய கேள்வின்னு வருவார். உங்களை படத்தை ஆண்டவன்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. இங்கே இந்த ஆண்டவன்கிட்ட கூட கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவன் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கிறான் எல்லா கடவுளும். இந்த அம்மா சொன்னாங்களே, இது எனக்கு துரோகம் பண்ணவர்கள் வந்து கடவுள் வந்து தண்டிப்பார். எந்த கடவுள்னு சொல்லணும் முதல்ல. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா கடவுளும் இது ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கிறானா இல்லையா? உண்மை தானே இது?
ஆமா.
அப்போ madhampatty rangarajக்கு சப்போர்ட் ஆகிடும். என்னென்னு இன்னும் பொண்டாட்டின்னு டிக்ளேர் பண்ணலை சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்டாட்டி ஒரு ஸ்டெப்னியோட தான் இருக்கிறான். எல்லா கடவுளும் அப்படி தான் இருக்கிறான். கரெக்டாக தப்பா? அந்த மாதிரி நான் யாரையும் கேலி பண்ணணும், சாமிகளை வந்து கிண்டல் பண்ணலாம் எனக்கு கிடையாது. நான் கிண்டலும் பண்ணல, இருக்கிற உண்மை தான் பேசுகிறேன். நம்மளை வழிகாட்டக்கூடிய கடவுள்களே வந்து ரெண்டு ரெண்டு மனைவியாக இருக்குது. தலைவர்களே ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கிறான். ஐம்பது வருஷமாக ரகசியமாக பொண்டாட்டி பா பப்பாட்டியை பாதுகாத்த தலைவர்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள்
சரி, இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, madhampatty rangarajகிட்ட வந்து ஆயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா madhampatty rangaraj பேர்ல ரெண்டு வருஷமா பொண்டாட்டியா இருந்த அனுபவத்துல சொல்றேன், அவர்கிட்ட வந்துட்டு பல பல கடன்கள் இருக்குது, கடன்கள் தான் இருக்குது அப்படின்னு அவங்க அடிச்சு சொல்றாங்க.
ம் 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 சரி, நீங்கள் பொண்டாட்டியில் அந்த கடன் அடைச்சிருங்க, அவ்வளோதான். நீங்கள் பொண்டாட்டி தானே சார், ரெண்டாவது பொண்டாட்டி தானே. கணவனுடைய கடனை வந்து அடைக்கிற மனைவிகள் இருக்கிறாங்களா இல்லையா உலகத்தில்?
ஆமா, இருக்காங்க.
கணவன் கடன் பட்டால் அதை வந்து அடைக்கிற மனைவிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல கஷ்டங்களை அனுபவித்தாலும் என்ன செய்யணும்னா உழைச்சி கூட வந்து காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து கம்பெனியில் ஒரு வேலை செஞ்சு, ஒரு கார்மெண்ட் கம்பெனியில் வேலை செஞ்சு, இல்லை வந்து தட்டுமுட்டு கழுவி பாத்திரம் கழுவி எவ்வளோ கஷ்டப்பட்டு கூட தன்னுடைய கணவனுடைய கடனை அடைப்பாங்க. இவங்க மனைவி தானே JoyChrizildaa, நீங்கள் காஸ்டியூம் டிசைனராக வேலை செஞ்சு அந்த கடனை அடைச்சிருங்க. அதானே சார் செய்யணும். கடனில் இருக்கிறாருன்றீங்க, இப்போ எதுக்கு இந்த இந்த கலைபுரம் எதுக்குன்னு கேட்குறேன், இந்த கூப்பாடு எதுக்கு? இனிஷியல் வந்து வேணும், எனக்கு இனிஷியல் வேணும், என் பிள்ளைக்கு இனிஷியல் வேணும். ரைட் போட்டுங்க, ஆறு ஆறு போட்டு புள்ளி வச்சுங்க, ஏதாவது ஒரு பேரை வச்சு. என்ன சார் சொல்கிறது? இனிஷியல் தானே உங்களுக்கு தேவை. ஆறு போட்டு புள்ளி வச்சுட்டா இனிஷியல் ஆகிடுச்சு, அவ்வளோதானே. இனிஷியல் வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நான் எங்கள் அப்பன் பேரே போட்டுக்கல, சேகுவாரா ஜெய்சங்கர்னு போடுறேன். madhampatty rangaraj, மாதம்பட்டிக்கா பிறந்தார் அவர். நான் கேட்குறேன், நான் சேகுவாரா ஜெய்சங்கர், சேகுவாராவுக்கு பிறந்தேன். என்ன கேட்பான் சில பேர், என்னென்னு கேட்டேன்னா, சேகுவாரான்னு பேர், உங்கள் அப்பன் சேகுவாரா, உங்கள் அப்பன் இது சேகுவாரா உங்கள் அப்பனாடான்னு கேட்டான். கமெண்ட்டே கேட்டவங்களாம் எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பாங்க, சார் சேகுவாரா ஜெய்சங்கர்னு பேர் வச்சுருக்கீங்க, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்டு சரி என்ன என்ன பிரச்சனை என்ன? இல்லை உங்கள் அப்பா சேகர் ஆமான்னு சொல்லிட்டு போகிறேன் என்ன இப்போ? அதனால் எங்கள் அம்மா கெட்டவங்களாயிட போகிறாங்களா? இல்லை எங்கள் அம்மாவுடைய பத்தினி தன்மை போயிட போதா? ஸோ அடைமொழியாக பேர் வச்சிடாது, பெரிய மேட்ரா அது. இனிஷியல் ஒன்று இனிஷியல் ஒன்றுன்ற நோ அப்படியே நோ வந்து அதனால் அந்த இனிஷியல் தானே பிரச்சனை அங்கே.
சரி, இப்போ இப்போ
இனிஷியல் சார், இனிஷியல் தான் சார் அங்கே பிரச்சனை. இனிஷியல் தான் அவனுக்கு வந்து கேட்டால் அவனுக்கு அந்த டவுட் இருக்குது. எல்லாம் இனிஷியல் எடுத்து கொடுத்துட மாட்டானா இந்த வச்சுக்கன்ட்டு அவனுக்கு டவுட் இருக்குது. நம்ம இனிஷியலா இல்லை யார் இனிஷியலுன்றதுல அவனுக்கு டவுட் இருக்குது. பிரச்சனை இப்போ அதுதான். ம் ம்
குழந்தையை கருக்கலைக்க சொன்னார். நான் வந்து அவர் என் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட நான் குழந்தையை கலைக்கிறது க கருவை கலைக்கிறதுக்கு நான் சம்மதிச்சேன் அப்படின்னு கிறிசல்டா சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப என்ன தெரியுது?
சரி, அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? அவங்க உன் மேலே வந்து பற்றுதலே இல்லைன்னு அர்த்தம். காதல் இருந்தால் ஒருத்தன் சொல்லுவானா சார், வயிற்றுல குழந்தை வந்துச்சுன்னு சொன்னா ஐயோ உன் உயிருக்கு ஆபத்தா, ஐயோ உன்னை மீறி எனக்கு எதுவுமே கிடையாது சார்.
அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போட்டோலாம் போட்டாங்க. அப்ப எதுக்கு போட்டாங்க?
கல்யாணம் பண்ணி போன திருப்பி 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 இந்த வடிவேல் மாதிரி ஆயிடுச்சு.
மிரட்டி மிரட்டி போட வச்சிருக்காங்களா?
திருப்பி திருப்பி இருந்தீங்க சார்.
திரும்ப திரும்ப பேசுறாங்க.
இவனோ இவனோ ஒரு நடிகை நடிகர் சார், சரிங்களா? அவ்வளோ அந்த அந்தம்மா ஒரு நடிகை, யார்? கிறிஸ்டிலா நடிகை. ரெண்டு பேரும் வந்து ஏதாவது புது படம் தயாரிக்கிறதுக்காக கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு ஷூட் ஃபோட்டோ ஷூட் எடுத்துருக்கலாம்.
சரி,
என்ன சார் நீங்கள், இது சினிமா ஷூட் சார் இது. அப்படி கூட சொல்லிட்டு போயிடுவான். நான் சொல்லுவான்னு நான் சொல்ல, சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
வாய்ப்பு இருக்கு.
திருப்பி திருப்பி நீங்கள் போடுறதெல்லாம் அவன் கேட்டான் ஃபோட்டோ வீடியோ ஆடியோ, அது ஒரு அதெல்லாம் ஒரு எவிடன்ஸே இல்லை. இன்றைக்கி உள்ள ஒரு டிஜிட்டல் புரட்சியில் அது ஒரு மேட்டரே கிடையாது.
அப்ப என்னதான் சார் எவிடன்ஸ் சொல்லுங்க சார்.
ஒன்றுமே எவிடன்ஸ் இல்லை சார். நான் தான் சொல்கிறேன்ல, புள்ள பிறக்கணும், அது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து madhampatty rangarajுக்கு பிறந்தது அப்படின்னு டிக்ளேர் ஆகும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஒரு ஜவாப்தாரி ஆகிடுவார், அதுக்கு அந்த பிள்ளைக்கு பொறுப்பாயிடுவார், அவ்வளோதானே தவிர மனைவின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணால் செல்லாது. இழப்பீடுகள் வேணால் வாங்கிக்கலாம். மகனுக்கு வந்து ஒரு இழப்பீடு தரலாம், மகனை பராமரிக்கிறது எல்லாமே. இப்போ நான் சொல்கிறேன் மகனை கொடுத்து நான் வளர்த்துறேன்றாங்கன்னு வச்சுங்களேன், முடிஞ்சிச்சு. நடக்கும் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு நான் சொல்ல, நான் ஒன்றும் இது கிடையாது, சரிங்களா? இங்கே யாருக்கும் சப்போர்ட்டாக நான் பேசவே இல்லை. மறுபடியும் எனக்கு அந்த சாயத்தை பூசிடாதீங்க. கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வரேன், ரொம்ப நியூட்ரலாக நியாயமாக பேசுகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்காக நிறைய தியாகம் பண்ணியிருக்கேன் நான், சரிங்களா?
சொல்லுங்க.
இல்லைன்னா என்னோடய வாழ்க்கையை வளமான வாழ்க்கையாகிட்டுருக்கோம். நிஜமாக நானே ஒரு ஹெலிபேட் வச்சு ஹெலிகாப்டர் வாங்குற அளவுக்கு ஆகிட்டுருப்பேன். நேர்மையாக பேசணும்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல அவங்க வந்து மனைவின்றது எப்பவுமே டிக்ளேர் ஆகாது, சரிங்களா? நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா சட்டப்படி எதுவுமே நடக்கலை, சட்டப்படி எதுவுமே நடக்கல. பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் நான் தடுமாறிட்டேன், நான் குடி போதையில் இருந்தேன், அவங்க என் காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க என்ன டிசைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது அப்படி தான் சார் போகும். நீங்கள் யாரும் தப்பாக பேசல சார். நீங்கள் வந்து நான் சொல்ல, நம்ம வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் நம்ம வந்து இப்படி பேசுவோம், நாங்கள் நம்ம போய்ட்டு பொம்பளை பிள்ளை இப்படி நடந்துக்க மாட்டாங்க, புரியுதுங்களா சொல்கிறது? ஒரு வாழ்க்கை வேணும். நான் இப்போது நான் ஏன் அந்த சைடில் வந்து சுதின்ற அந்த முதல் மணி நம்ம என்ன பேசியிருக்கோமா பழகிருக்கோமா ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் ஏதாவது நீங்கள் இந்த பெண்ணே சொல்லிட்டோம், தப்பா நீங்கள் அவன் கணவனை சொல்கிற, ரங்கராஜ சொல்கிற, அவன் அங்கே போனான் இங்கே போனான் மேய்ஞ்சான், உனக்கு ஏன் கவலை? அவன் எங்கேயோ மேய்ஞ்சிட்டு போகிறான், நீ ஏன் வந்து அவன் மேயறதுக்கு ஆளாயிட்ட? அதானே இங்கே கேள்வி. பல பேரை மேய்ஞ்சிட்டு தான் என்கிட்ட வந்தாருன்னு சொல்கிறீங்கள, நீங்கள் ஏன் மேயறதுக்கு நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க உங்களை மேயறதுக்கு? நீங்கள் நீங்கள் உத்தமி இல்லை, நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துருக்கணும். அப்பா நீ வந்து இவ்வளோ மோசமானவன், இவன் முதல் மனைவியை விட்டுட்டான், அதுக்கப்புறம் அவன் கண்டவங்கிட்டலாம் மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வரான்னு சொல்லிட்டு, அப்போது உங்களுக்கும் நோக்கம் இருக்குல்ல, உள்நோக்கம் என்ன? அவனுக்கு கடன் இருக்குன்றீங்க, அப்போ உங்களுக்கு என்னதான் தேவை இப்போ? அப்போ அவனை அசிங்கப்படுத்தணும். எது? madhampatty rangaraj வந்து அசிங்கப்படுத்தணும், அவன் பிராண்டை உடைக்கணும். அப்போ நமக்கு சந்தேகம் வருது, இந்த ஜாய் கிறிஸ்டலா யார், இந்த இவங்க பின்னாடி இருக்கிறது யார், இவங்களை இயக்கிறது யார், எல்லா கேள்வியும் வருது இல்லை. எனக்கு என்ன காதில் வளையமாக போட்டிருக்கிறோம் நாங்கள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சிவசங்கரியா நம்ம அப்படி அப்படிங்க, சரிங்க சொல்லுங்கள், வந்து உட்காட்டுறோம் நேர்காணலுக்கு, நம்ம நம்ம கேட்போம், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? சிவசங்கரி புது பாவம் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கு, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு இருந்த காலம் ஃபுல்லாக இப்போ ஏதோ ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன், ரைட் ஓகே. ஆனால் வந்து எல்லாரும் சிவசங்கரியாக இருக்க முடியாதுல்ல. கேள்வி கேட்பேன்னா இந்த இடத்துல சிவசங்கரி ஒரு கேள்வி கேட்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
என்ன கேள்வி கேட்கல?
ஒரு புள்ள வந்து முதல் கணவனுக்கு ஒரு புள்ள இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குல்ல, அதை கேட்டுருக்கணும்ல. முதல் கணவன் நீங்கள் விவாகரத்து பண்ணது கூட நம்ம கேட்க வேண்டாம் சார். ஆனால் அந்த அந்த கணவனுக்கு வந்து அவர் இயக்குனர், அவர் பொன்மகள் வந்தாலும் ஒரு படம் சரிங்களா, அது வந்து அந்த அவரை மேரேஜ் பண்ணி இவன் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த டைவர்ஸ் காரணம் கூட நம்ம கேட்க வேண்டாம். அவங்க ஒரு புள்ள இருக்கதா சொல்கிறாங்க, அந்த புள்ள எங்கே? நீ உரிக்கிறல்ல வயிற்றில் இருக்க பிள்ளைக்கு வந்து இன்ஷியல் ஒன்று அது ஒன்று இது ஒன்றுன்ட்டு ஏற்கனவே ஒரு புள்ள இருந்திருக்கலாம், அந்த பிள்ளைக்கு இன்னும் இனிஷியல் யார் சொல்லணும்ல, கேட்கணும்ல. சிவசங்கரி ஏன் கேட்கல? சிவசங்கரி நான் கேட்குறேன். ஒரு நேர்காணல் பண்ணும்போது நேர்மை இருக்கணும்னு சொல்கிறேன் நான். நேர்மையான நேர்காணல் இல்லை, அது தப்பான விஷயம் நான் சொல்கிறேன். அப்படின்னு நான் வந்து madhampatty rangarajுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணவே கிடையாது.
சப்போர்ட் பண்ணல நீங்க.
ஆனால் அந்த குடும்பத்தில் வந்து பார்க்குறேன், அந்த குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ஓகே,
நான் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக பேசுகிறேன், ஸ்ருதிக்காக கூட பேசவே இல்லை. அப் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு வெக்கமான இல்லை உங்களுக்கு. ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் வந்து அவன் வந்து கமிட் ஆகிருக்கிறான், அவனை கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து அவங்களோட வந்து உறவு வச்சுக்கிறீங்க, உடல் உறவு வச்சுக்கிறீங்க. வெக்கப்பட வேணாம் நீங்கள். அந்த வெக்கம் கொஞ்சமாச்சும் இருக்கா அவங்களுக்கு? இல்லைன்னா ஆண் என்ன பெண் என்ன, அவனையும் சேர்த்தே தான் நான் சொல்கிறேன். பொண்டாட்டியை விட்டுட்டு போய் இன்னொரு பொண்ணோட போய் சலாவு பண்ணுற வெக்கமான இல்லை அவனுக்கு. madhampatty rangaraj தான் கேட்குறான். ஆனால் பெரிய அப்பா டக்கரை கூட இருக்கான் சமையலில். என்னடா ரெசிபியாடா இது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு? இப்போ நீங்கள் ரெசிபி மாதிரி தான் சொல்கிறா. அவர் எங்கிட்ட மட்டும் வரல, சுதிக்கிட்டேருந்து வந்து பல ரெசிபிகளை பார்த்து தான் கடைசியாக எங்கிட்ட வந்தார் பாயாசம் வேணும்னு சொல்லிட்டு. அப்படி அப்படி தானே பின்ன இருக்குது.
பழப்பு சரியில்லை.
தப்பு இல்லை சார், ஒழுக்கம் வேணாம். மானங்கட்ட நாய்ங்க ஒழுக்கம் ஒழுக்கம் வேணாம்ல.
யார் தான் சொல்லுவாங்க உங்களுக்கு ஒழுக்கம்? சட்டம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருபத்தாலு மணி நேரம் உங்களை கண்காணிக்காது சார். சட்டமும் நீதியும் இருபத்தாலு மணி நேரம். நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தண்டனை இருக்குது கண்டிப்பாக. அது வேறு, அது எல்லாருக்கும் உண்டு. இந்த தண்டனை தப்பு பண்ணதுக்கான தண்டனை தானே இது, வயிற்றுல சுமக்கிறது தப்பு தானே, தப்பு தானே சார். அது எப்படி இருந்தாலும் நீ நியாயம் கற்பிக்கலாம், உன் தரப்பில் நீ சொல்லிகிட்டே போகலாம், நான் பொண்டாட்டி நான் பொண்டாட்டி நான் பொண்டாட்டின்னு. தப்பு தானே அது. ஒரு உறவு வந்து அந்த உறவை வந்து நீங்கள் சட்டப்படி நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஒரு கல்யாணத்தை பண் தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் வாடா கிட்டன்னு சொல்லியிருக்கணும்ல. ஏன்னா அவங்க சட்டப்படி நடந்துக்கல. சட்டப்படி நம்ம நடந்துட்டா தான் சட்டம் சாதகமாக இருக்கும். நம்ம சட்டத்துக்கு புறமாக நம்ம செயல்பட்டோம்னா நம்ம சட்டம் நமக்கு நம்ம துணையாக இருக்காது. அவன் இல்லையா இவன் இல்லையான்னு நம்ம கேட்க முடியாது சார். இப்போ நீங்கள் டிராஃபிக் தாண்டி வரீங்க, டிராஃபிக் போலீஸ் நீங்கள் வந்து வயலேஷன் சொல்லிட்டு உங்களை பிடிச்சாலும் வச்சுக்கலாம். நீங்கள் உடனே வந்து கட்டினா நான் மட்டும் தான் வயலேஷன் பண்ணா, அது பாருங்க, அது போறாரு பாருங்க, அது போறாரு பாருங்க, அது பாருங்க, அவர் போறாரு இவர் போறாரு சொல்லுவீங்களா நீங்கள்? நாம சட்டப்படி இருந்தோம்னா சொல்லலாம், நான் கரெக்டாக தான் நடந்துட்டேன், என்னை எதுக்கு மடக்கி பிடிக்கிறீங்கன்னு கேட்கலாம். இன்னொருத்தர்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவன் இன்னைக்கு இருந்தால் நாளைக்கு இன்னொரு இடத்துல அங்கே அடுத்த சிக்னல் அவன் மாட்டுவான், அது உனக்கு தெரியாது. அவன் கற்போட வாழ்ந்தவன் தான் இந்நேரம் வந்து வாய் திறந்து அவன் பொம்பளை பொறிக்கிறதுனால தான் சார் இன்னும் பேசாமல் இருக்கான். அவன் கற்போடு இருக்கணும் தான் இந்நேரம் ஒரு கலங்கம் வருதுன்னா நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது கட்டினா குறைஞ்சபட்சம் இந்நேரம் மறுப்பு தெரிவித்து ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கணும்ல. அவளுக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னா சொல்லிருக்கணும்ல. அவளுக்கு எனக்கு தொடர்பு கிடையாது, அவள் பொய் குற்றச்சாட்டு சொல்கிறா, சொல்லிருக்கணுமா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனால் புலம்பி பிரயோஜனம் கிடையாது சார், வேஸ்ட் அது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து அது அந்த புலம்புல அர்த்தமற்றது, நேர்மையற்றது.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.